கோவை மலுமிச்சம்பட்டி பகுதியில் துவங்கப்பட்ட வியாழம் மனை பிரிவு திட்டத்தை ஃபாரா தேசிய தலைவர் ஹென்றி சிறப்பு விருந்தினராக பங்கேற்று முதல் விற்பனையை துவக்கி வைத்தார் கோவையில் சுமார் இருபது வருடங்களாக ரியல் எஸ்டேட் துறையில் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற நிறுவனமாக செயல்பட்டு வரும் ஸ்ரீ பூஜா புரமோட்டர்ஸ் நிறுவனம் வீட்டு மனைகள் பில்லாக்கள் என பல்வேறு திட்டங்களை உள்ளனர் இந்நிலையில் கோவை மலுமிச்சம்பட்டி பகுதிக்கு உட்பட்ட எல் அண்ட் டி அலுவலகம் அருகில் வியாழம் எனும் புதிய வீட்டுமனைகள் விற்பனை திட்டத்தை துவங்கியுள்ளனர் இதற்கான துவக்க விழா ஸ்ரீ பூஜா பிரமோட்டர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் பழனிசாமி மற்றும் நிர்வாக இயக்குநர் நவீன் பாலாஜி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது இதில் சிறப்பு விருந்தினராக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் டாக்டர் ஹென்றி கலந்து கொண்டு முதல் விற்பனையை துவக்கி வைத்தார் இந்நிகழ்ச்சியில் கௌரவ விருந்தினர்களாக கூட்டமைப்பின் துணைத் தலைவர் நேருநகர் நந்து தேசிய செயல் செயலாளர் செந்தில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர் கல்லூரி மருத்துவமனை பேருந்து மற்றும் ரயில் நிலையம் உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் வியாழம் வீட்டு மடைகள் அமைந்துள்ள இடத்திற்கு மிக அருகில் இருப்பதாகவும் கோவையில் வசிப்பவர்கள் மட்டுமின்றி வெளியூர் மற்றும் வெளி மாநில வெளிநாடுகளில் உள்ளோர் கோவையில் காளிமனையில் மனையில் முதலீடு செய்ய நினைப்பவர்களுக்கு மனை பிரிவுகள் நல்ல வாய்ப்பாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தனர் துவக்க விழாவை முன்னிட்டு சிறப்பு விற்பனைகளும் நடைபெற்று வருவதாக பூஜா புரமோட்டர்ஸ் நிறுவனத்தினர் தெரிவித்துள்ளனர் முன்னதாக அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பின் தேசிய தலைவர் ஹென்றி செய்தியாளர்களிடம் கூறுகையில் வில்லங்க சான்று வழங்கும் திட்டத்தில் டிஜிட்டல் முறையில் அரசு தற்போது அறிமுகம் செய்துள்ள திட்டம் பொதுமக்களுக்கு மிகவும் பயனுள்ள எளிதான திட்டம் என தெரிவித்தார் ரியல் எஸ்டேட் துறையில் மலைகள் சார்ந்து உள்ள பகுதிகளில் உள்ள நிலங்களை விற்பனை செய்வதில் உள்ள ஆக்கா விதிமுறையை எளிமைப்படுத்த தொடர்ந்து கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு உள்ளதாக தெரிவித்த அவர் அரசு இதில் கவனம் செலுத்தி விதிமுறைகளை எளிமைப்படுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தார் வியாழம்பீட்டு மனைப்பிரிவு விற்பனை துவக்க விழாவில் ஃபாரா கூட்டமைப்பின் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஜெயம் லேண்ட் பிரமோட்டார் கண்ணன் சுரேஷ்குமார் வில்சன் தாமஸ் கணேஷ் மெடிக்கல் நாராயணன் ஜெகந்நாதன் எஸ்கே எம் மாணிக்கம் கிருஷ்ணமூர்த்தி பாஸ்கர் ஐயப்பன் ஹரிஸ் அண்ணாமலை குறிப்பிடத்தக்கது பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய தினம் ஸ்ரீ பூஜா புரமோட்டர்ஸ் நிறுவனத்தினுடைய புதிய வீட்டுமனை பிரிவு கோவை விமான நிலையத்திலிருந்து இருந்து பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிற மனுமிச்சம்பட்டி கோவை மாநகராட்சி பகுதியினுடைய அருகில் இருக்கக்கூடிய மலுமிச்சம்பட்டி கிராமத்தில் கோவையிலிருந்து கொச்சின் செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஐநூறு மீட்டர் தொலைவில் டிடிசிபி மற்றும் ரேரா அனுமதி பெற்ற வீட்டுமனை பிரிவாகவும் அதேபோன்று பாதுகாப்பு சுற்றுச்சுவர் மிகத்தரமான தார் சாலைகள் மற்றும் குடிநீர் கழிவுநீர் வசதி உள்ளிட்ட பூங்கா உட்பட மிக நேர்த்தியாக அபிவிருத்தி செய்யப்பட்டிருக்கிற வியாழம் என்று சொல்லக்கூடிய மனைப்பிரிவு துவக்க விழா மிகச்சிறப்பான முறையில் நடைபெற்றது இந்த மனைப்பிரிவு சுமார் எட்டு ஏக்கரில் அமைக்கப்பட்டிருக்கிறது நூற்றி இருபது மனைகள் ஒரு சென்ட் ஒன்றரை சென்ட் முதல் எட்டு சென்ட் வரை அளவுள்ள நூற்றி இருபது மனைகள் இன்றைக்கு விற்பனைக்காக துவக்கப்பட்டிருக்கிறது ஒரு சென்டினுடைய விலை பதிமூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் என்கிற அளவிற்கு விலை நிர்ணயிக்கப்பட்டு இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்கிற இந்த நூற்றி இருபது மனையில் கிட்டத்தட்ட ஐம்பது சதவிகிதம் முன்பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அந்த அளவிற்கு இந்த சுற்றுப்பகுதிகள் வளர்ச்சி அடைந்த வகையில மிக நேர்த்தியான முறையில் அபிவிருத்தி சீராக அடைந்து வருகிறது அது மட்டுமல்ல இந்த மனைப்பிரிவுக்கு அருகில் உடனடியாக வீடு கட்டி குடியேறுவதற்கு ஏதுவான ஃபேக்ட்ரிஸ் இண்டஸ்ட்ரீஸ் சாஃப்ட்வேர் கம்பெனிகள் கல்லூரிகள் பள்ளிகள் என்று பொது போக்குவரத்து உட்பட அனைத்து அடிப்படை வசதிகளும் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த மனுமிச்சம் திகழ்கிறது என்பது நீங்கள் அனைவரும் அறிந்த ஒரு விஷயம்